இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன், கவனமா கேட்பீங்களா? சிதம்பரம் கோயில் வாசப்படியில ஒரு மகான் உட்கார்ந்துகிட்டு கோயிலுக்கு சாமி கும்பிட போறவங்களை எல்லாம் பார்த்து, இதோ போகுது ஆனை, இதோ போகுது குதிரை, இதோ போகுது ஒட்டகம், இதோ போகுது கழுதை, இதோ போகுது நாயின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாராம்.
அப்போ மனுஷன் பேரையே சொல்லலையா?
அவசரப்படாதடா, உடஞ்சு போன குடுக்க. அந்த நேரத்துல வடலூர் வள்ளலார் கோயிலுக்குள்ள போயிருக்கிறார். யாரு தெரியுமா?
ஓ தெரியுமே, திருவருட்பா பாடினார.
அவரேதான். விடாத விடாத விடாத. அவரை பார்த்து சாமியார் சொன்னாராம், ஆஹா இதோ போறான் மனிதன் அப்படின்னு சொன்னாராம்.
அப்போ உள்ள போன அத்தனை பேரும் முருகன் தான் அர்த்தம்.
எதுக்காக சாமியார் அப்படி சொன்னாரு? யாருக்கு மனசு சுத்தமா இருக்கோ அவன் மனசுல ஆண்டவன் குடியிருக்கிறதாக அர்த்தம்.
அதுக்கு என்ன செய்யறது?
கிணறு சுத்தமாகணும்னா என்ன செய்யற?
கட்ட தண்ணி இறைக்கணும்.
அதே போல சமுதாயம் சுத்தமா இருக்கணும்னா உரப்பமா.
கெட்ட பசங்களை உதைக்கணும். உதைப்போம்.
ஆஹா, டேய் உரைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் வந்திருக்கு. ஓடியா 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 எல்லாம் ஓடியா. ஏமா தங்கச்சி, யார் இந்த அயோக்கிய பையன்?
காணாம போன என் குழந்தைய தேடிக்கிட்டு இருந்தேன். இந்த அயோக்கியன் என் பின்னாலேயே வந்து.
போதும் போதும், அயோக்கியனை பத்தி இனிமே அடுக்க வேணாம். ஆமா, உங்க குழந்தைய காணுமா?
ஆமா ஐயா,
குழந்தைய காணும்னா உங்க புருஷன்கிட்ட சொல்லப்படாதம்மா.
அவருடைய இதயத்துல எனக்கு இடமே இல்லைன்னு சொல்லிட்டார் ஐயா.
அட பாவமே தங்கச்சி, நீங்க கவலைப்படாதீங்க. என்ன நம்பி என் வீட்டுக்கு வந்தீங்க, உங்களை தங்கமா வச்சு காப்பாத்துறேன். காணாம போன உங்க பிள்ளைய நான் தேடி கண்டுபிடிச்சு தாரேன். இங்க பாத்தீங்களா, ஒரு பட்டாளமே வச்சிருக்கிறேன். எங்க இருந்தாலும் நான் தேடி கண்டுபிடிச்சு தாரேன். வரீங்களாமா? வாங்க வாங்க. டேய் வாங்கடா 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 வாங்கடா. தங்கச்சி வா வா வா. இதுதான் இந்த ஆண்டியுடைய மடம். என்ன ஆண்டி மடம்னா ஆச்சரியமா இருக்குதா? அல்ல அல்ல, இல்லறத்துல இருந்துகிட்டே துறவரத்தை தேடுறவங்க, வெள்ளை வேட்டி கட்டின வேதாந்திங்க, அவங்க லிஸ்ட்ல அடியேன்னு ஒருத்தன். அடியே பரிசொல் தாண்டாத பத்தினியே வாராய் நீ வா வா.
வாங்க வாங்க.
இவதான் என்னுடைய முக்கால் தருமணி. என்ன தங்கச்சி இதுவும் புரியலையா? என் உடம்புல கால்வாசி அவளும், அவ உடம்புல முக்கால் வாசி நானும். நான் இல்லைன்னா அவ இல்லைன்னு சொல்றதை விட அவ இல்லைன்னா நான் இல்லைன்னு சொல்றதுதான் நியாயம். எவன் சொல்றான்?
அது இருக்கட்டுங்க, இவங்க யாருன்னு சொல்லலையே.
குழந்தைங்க காசை காண அடிக்கும், இது குழந்தையவே காண அடிச்சிருச்சு.
ஐயோ.
ஆமாமா, குழந்தை காணாம போனது மட்டும் இல்லை, ஒரு பாவியினால என் மானமே பறிபோக இருந்தது. அந்த நேரத்துல இவர் கடவுளா வந்து என்னை காப்பாத்தினார்.
தப்பு தப்பு தப்பு. கடவுளாகவோ கடவுள் மாதிரியாகவோ வர்றதுக்கு இந்த மனிதனுக்கு என்னமா யோக்கியதை இருக்கு? நான் மனுஷனா வந்துதான் உனக்கு உதவி செய்தேன், காப்பாத்தினதா விளம்பரப்படுத்தாது. ஏன்னா என்னுடைய கடமை உணர்ச்சி அடிபட்டு போய் விளம்பரம் தான் முன்ன வந்து நிற்கும்.
செல்ல கிளியே மெல்ல பேசு, தென்றல் காற்றே மெல்ல வீசு. செல்ல கிளியே மெல்ல பேசு, தென்றல் காற்றே மெல்ல வீசு. தூங்கும் மன்னவன் தூங்கட்டுமே, தொடரும் கனவுகள் தொடரட்டுமே. தூங்கும் மன்னவன் தூங்கட்டுமே, தொடரும் கனவுகள் தொடரட்டுமே. செல்ல கிளியே மெல்ல பேசு, தென்றல் காற்றே மெல்ல வீசு. திங்கள் முகமெடுத்து செவ்வாய் இதழ் எடுத்து வெள்ளை மலர்ச்சிரிப்பில் பிள்ளை வருவான். திங்கள் முகமெடுத்து செவ்வாய் இதழ் எடுத்து வெள்ளை மலர்ச்சிரிப்பில் பிள்ளை வருவான். தத்தும் நடை நடக்க தண்டை குரல் கொடுக்க சித்தம் குளிர வைக்க முத்தம் தருவான். செல்ல கிளியே மெல்ல பேசு, தென்றல் காற்றே மெல்ல வீசு. ஆரிரரோ ஆரிராரோ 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 ஆரிராரோ.
சத்தம் போடாத, இப்பதான் தூங்குறோம். வாங்க.
ஆமா, எங்க வந்தீங்க?
உன்னை பார்க்கணும் போல இருந்தது.
அண்ணா என்ன செய்றாரு? தூங்குறாரா? முழிச்சுக்குவாரு, நீ போ.
எப்பவுமே எழுப்புனதா முழிப்பாரு.
அப்ப நீ போய் தூங்கு.
தூக்கம் வரலையே, நீதான் என்ன கொல்றிய.
ஆஹா, புரியுது புரியுது. போய் தூங்கிட்டு காலையில வா, போ.
ஏய், என்ன நிஜமாத்தா போ சொல்றியா? உன்னோடு என்னென்னமோ பேசணும்னு ஆசையா வந்தான்.
பொழுது விடிஞ்சதும் பேசிக்கிட்டா போகுது.
குழந்தை வந்ததுக்கு அப்புறம் நீ நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே வர.
சரியா சொன்னேன். கண்ணை என் கைக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் நான் ரொம்ப மாறிட்டேன். பாசம் பாசம்னு சொல்றாங்களே, அது என்னங்கிறது எனக்கு இப்பதான் புரிஞ்சது. இந்த குழந்தையின் மேல் உண்டான பாசத்தினால நான் ரொம்ப நாள் வாழணுங்கிற ஆசை ஏற்பட்டுடுச்சு மோகினி, எனக்கு ஆசை ஏற்பட்டுடுச்சு.
சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க.
நான் தான் அப்பாவாயிட்டேனே.
நீ அப்பா ஆயிட்டா மட்டும் போதுமா? அம்மா வேண்டாமா? எனக்கு அந்த இடத்தை தரக்கூடாதா?
தர வேண்டியதுதான்.
எப்ப நீ என்ன கட்டிக்க போற?
கொஞ்ச நாள் போட்டோம்.
அது வரைக்கும்
குழந்தைய வளர்க்கறதுக்காக என் சொந்த சுகத்தை கொஞ்ச நாள் ஒத்தி போட முடிவு பண்ணியிருக்கேன்.
புரியுது. என்னை கட்டிக்கிட்டா கண்ணனை வளர்க்கறதுக்கு இடைஞ்சலா இருப்பேன்னு நீ கணக்கு போடுற.
ஆமா,
அப்போ கண்ண மேலே எனக்கு பிரியா இல்லைன்னு நீ நினைக்கிறியா?
இருக்கிற பிரியம் எங்க போயிடுமோன்னு பயப்படுறேன்.
எப்படி
உள்ளத உள்ளபடியே சொல்லட்டுமா?
சொல்லித்தானே ஆகணும்.
நான் உன்னை கட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் உனக்கு குழந்தை வேணுங்கிற ஆசை வரும்ல?
ஏன் அப்படி ஒரு ஆசை வரக்கூடாதா? அது தப்பா?
சேச்சே, தப்புன்னு யார் சொன்னா? உனக்கு குழந்தை பிறந்துட்டா இந்த குழந்தையின் கதி என்ன ஆகுமோன்னு தான் யோசிக்கிறேன்.
இனிமே உன்னை நம்ப வைக்க முடியாதுன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
நான் சொல்றத கேளு. இந்த உலகத்துல தானா பிழைக்க முடியுங்கிற தைரியத்தை என் கண்ணனுக்கு உண்டாக்கிட்டு உன்னை நான் தாராளமா கட்டிக்கிறேன். கொஞ்சம் பொறுத்துக்கியேன்.
கொஞ்சம் என்ன, எத்தனை வருஷம் வேணாலும் காத்துக்கிட்டு இருப்பேன். நீ என்னை கட்டிக்கிட்டாலும் சரி, இல்லைன்னாலும் சரி, நீதான் என் புருஷன், நான் தான் உன் பொஞ்சாதி. ஞாபகம் வச்சுக்கோ.
மோகினி, மோகினி, புரியாது. ஏய் கண்ணா, அவ அழுதுகிட்டு போறாடா, போகட்டும். அவ சிரிப்பை விட உன் சிரிப்பு தாண்டா எனக்கு முக்கியம்.
கொண்டாங்க துணிய. அப்பா, உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன்.
என்னடா அது? கண்ணா, வயசான காலத்தை தான் மகன் அப்பனுக்கு சம்பாதிச்சு போடணும். நீ இப்பவே சம்பாதிக்கிறேன்னு சொல்றா. டேய், என்ன சொன்ன?
நீ தான் சொன்னிய திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பிச்சை எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லல?
ஆமா.
நான் ஏதோ ஒரு வேலை செய்ய போறேன். டாட்டா.
நானும் வரேன் கண்ணா. லாபம் தான் இன்னைக்கு. வா
காலை வணக்கம் டாக்டர்.
வணக்கம்டா கண்ணா.
நான் சைக்கியமா?
ஏண்டா டாக்டரே சௌக்கியமான்னு கேக்குறியா?
ஏன் உங்களுக்கு மட்டும் ஜுரமே வராதா?
பாத்தியா ஆனந்தா, நீ இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த இடத்தையே மாத்தி டாக்டருங்க இங்க வந்து வைத்தியம் பாக்குற அளவுக்கு வச்சிருக்கிற. உன் பையன் என்னடான்னா டாக்டரே சௌக்கியமான்னு கேட்கிற அளவுக்கு ட்ரைனிங் ஆயிருக்கான்.
ஐயா, இந்த காலத்து பசங்க கிட்ட தவறு ஏதாவது கேட்டுட்டோம் பிச்சு விடுவாங்க பிச்சு.
நல்லா சொன்னேன். சரி வர்றேன் ஆனந்தா, வரேன்டா கண்ணா.
நல்லா வைத்தியம் பண்ணுங்க டாக்டர். சார்
கேட்டு திறந்து போதுடா.
திறக்காது சார், அங்க என்ன வண்டி வரணும்.
நீ பெரிய சர்வீஸான கட்ட போட்டு இருக்குடா.
ஆமா சார்,
ரொம்ப கெட்டிக்காரனா இருக்கானே. சோம்பேறியா பிச்சைன்னு கேட்காம சுறுசுறுப்பா இந்த வேலையாவது செய்யறானே. இவனுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புங்க.
டே பையா, உனக்கு எவ்வளவுடா வேணும்?
உங்க இஷ்டம் சார்.
சும்மா கேளுடா.
கேக்குற பழக்கமே இல்லையே.
எனக்கு குடுக்கிற பழக்கமே இல்லையே. குடுக்கலன்னா என்னடா பண்ணுவேன்?
கோச்சுக்க மாட்டேன், வரேன் சார்.
டே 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 ரோசக்காரா, நீ பெரிய ஆள்றா.
இல்ல சார், நான் சின்ன பையன் சார்.
சின்ன பையா? இந்தாடா எத்தனா.
Thank you sir. வண்டி கிண்டி வந்துடும், ஜாக்கிரதையா போங்க. நான் வரேன்.
ஆசீர்வாதம் பண்றான். யாரு பெத்த புள்ளையோ, படு புஸ்தாலி.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி
ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி.
அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம்.
அன்பில் உயர்ந்தவர் யாரு? வள்ளலார்.
அறிவில் உயர்ந்தவர் யாரு? ஆமா, வள்ளுவர்.
பாட்டில் உயர்ந்தவர் யாரு? ஆமாம், பாரதியார். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. லா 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 லா.
லா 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 லா.
கோயிலை தேடி தெய்வம் வந்ததோ, கோயிலை தேடி தெய்வம் வந்ததோ, கூட்டுக்குள் பறவை திரும்பி வந்ததோ, தாய் முகம் பார்க்க பிள்ளை வந்ததோ, தங்க தாமரை அரும்பி வந்ததோ. மழலையை கேட்டேன் மனம் குளிர்ந்தது, மடியில் சுமந்தேன் நினைவு வந்தது, ஊமையின் உள்ளம் வாய் மலர்ந்தது, மகனே யாரொரு குரல் கொடுத்தது. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி.